மெயினாக சால்ட்டு தான் வந்து நமக்கு வந்து பிபி வந்து நார்மலாக இருக்கா, அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கான்ற மாதிரி இதுக்கு இந்த சால்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா ஹைப்போடென்ஷன், பிபி ரொம்ப லோ ஆகும்.
ம்.
சால்ட்டு ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம் வருது நார்மலாக எடுக்கும்போது. இப்போ வந்து இது மாதிரி பிபிலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்பூன் அதை மாதிரி உப்பு தான் ஒரு நாளைக்கே அந்த ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அதுக்குள்ளார கம்மியாக யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும் சார் நமக்கு. ஏன்னா நம்ம கிராம் கணக்கில் சொல்லும் போது நம்ம அது கரெக்டாக சொல்ல முடியாது, இவ்வளோ தான் உப்பு.
ம். ம்.
ஏன்னா எல்லாத்துலேயும் உப்பு போடுறோம் சார், அது வந்து மொத்தமாக போடுற உப்பு தான். அந்த மொத்தமாக போடுற உப்பு வந்து இந்த ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கணக்கில் இருந்துச்சுன்னா நமக்கு பெட்டராக இருக்கும் சார்.
இல்லை, உப்புலேயே பல வெரைட்டி இருக்கே, எந்த உப்பு தான் ப்ரெஷரை குறைக்கும் அந்த மாதிரி இருக்கா? இல்லை எல்லா உப்பும் ஒரே தன்மை தானே?
ஆமாம் சார். இப்போ கவர்மெண்ட்டே வந்து எப்படின்னா அயோடைஸ்டு சால்ட் அப்படின்ற மாதிரி தான் சார் நமக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ம்.
எப்படின்னா எல்லா உப்பு பாக்கெட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ரைசிங் சன்னுன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் இருக்கும் சார், அந்த சூரிய உதயம் வர மாதிரி ஒரு சிம்பிள்.
ம்.
அது இருக்கிற சிம்பிள் இருக்கிற எல்லா சால்ட்டுமே வந்து அயோடைஸ் சால்ட்னு சொல்லி சொல்லுவாங்க சார். அதே மாதிரி சால்ட் யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும் சார். கவர்மெண்ட் ப்ரெஸ்கிரைப்டு சால்ட் எல்லாத்துலேயுமே வந்து அந்த சிம்பிள் இருக்கும், அந்த ரைசிங் சன் சிம்பிள் வந்து இருக்கும் கண்டிப்பாக இருக்கணும் சார்.
ம். கண்டிப்பாக அது இருக்கணும்.
அது இருந்துச்சுன்னா அயோடைஸ் சால்ட் அது பெட்டர்.
ம். அது இல்லாமல் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அது என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அந்த சால்ட்?
ஆமாம் சார். அது வந்து தனி என்டிட்டி சார். எப்படின்னா வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம்னு சொல்கிறாங்க சார், தைராய்டு ரிலேட்டட் ப்ராப்ளம் கம்மியாக சுரக்கிறது, அது மாதிரி அது ரிலேட்டட் ப்ராப்ளம்.
ம்.
அந்த அயோடின் வந்து அந்த ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ணும் உங்களுக்கு.
ம். இப்போ உப்புலேயே எவ்வளோ இப்போ வெரைட்டி இருக்குது.
ஆமாம் சார், இருக்குது.
ம். இப்போ எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க, அதிகமாக பண்ணுவாங்க. அது சரியா?
எப்படின்னா ரொம்ப ஹையாக போகணும் அப்படின்றது தேவையில்லை சார். இப்போ எப்படின்னா இப்போ பிபி இருக்கு அவங்களுக்கு, இவங்க வந்து செடன்ட்ரியில் தான் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து பிரிஸ்க் வாக்கிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சார். எப்படின்னா சும்மா நானும் வாக்கிங் போகிறேன் அப்படின்ற மாதிரி போகக்கூடாது சார்.
ம்.
எப்படி பண்ணால் பிரிஸ்க் வாக்கிங்னா ரெண்டு கையும் நல்லா ஆட்டி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நல்லா ஆட்டி போகிறதான் பிரிஸ்க் வாக்கிங் சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அது மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும் சார்.
ம்.
அது மாதிரி இருந்தாலே உங்களுக்கு அந்த பிபி கண்ட்ரோல் வரும். அதே மாதிரி எட்டு ஷேப்பில் வாக்கிங் போகிறோம் சார். எப்படின்னா ஒரு ரெண்டு கல் வச்சுக்கலாம், வச்சுட்டு அந்த எட்டு ஷேப்பில் வந்து வாக்கிங் போகணும் சார். இதுவுமே வந்து பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டடி பண்ணியிருக்காங்க. பத்து இருபது பாயிண்ட் கிட்ட கம்மி பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ பிபி வந்து ஒருவேளை எனக்கு வந்துருச்சு அப்படின்னா எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு ஃபுட்டு என்னென்ன நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
இப்போது மெயின் திங் வந்து நமக்கு உப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு. உப்புலாம் நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இது கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபைபர் ரிச் டைட்ஸ், உங்களுக்கு காய்கறி அதிகமாக உள்ளது, புரதம் அதிகமாக இருந்தது, முட்டை எடுத்துக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்க வந்து இந்த கடலை அது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கலாம் நமக்கு, அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஆயிலி ஃபுட்ஸ் எல்லாமே கம்மி பண்ணிக்கிறது பெட்டர் தான் சார்.
நான்வெஜ்ஜில் எதெல்லாம் தவிர்க்கணும் சார்?
நான்வெஜ்ஜில் யூஸ்வலாக தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது சார்.
ம்.
இந்த சர்விங் தான் சார். ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிறேன், நான் சிக்கன் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ மட்டன்லாம் எடுத்திங்கன்னா கொழுப்பு அதிகம் சார், அதனால அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். ஃபிஷ்லாம் எடுத்துக்கலாம் சார். அது மாதிரி ஃபிஷ்லாம் அந்த ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடல் மீன் எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும் உங்களுக்கு.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.